என்னடா இன்ஜினியரிங் படிக்க நினச்சவனுங்களுக்கு வந்த சோதனை.
Welcome back to my channel. Tamil Nadu engineering two thousand twenty five registration certificate verification நடந்துட்டு இருக்கு. நிறைய மீடியாஸில் என்னன்னா வரலாறு காணாத அப்ளிகேஷன் மூன்றரை லட்சம் அப்ளிகேஷனை தாண்டியது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் அப்லோட் பண்ணவங்க ரெண்டரை லட்சம், வரலாறு காணாத அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்ஜினியரிங்கோட மோகம் அதிகமாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து எல்லா மீடியாஸும் இப்படியே hype create hype create hype create hype create பண்றதுனால என்ன நடந்துச்சுன்னு ரீசெண்டாக அந்த வந்த படத்தோட இதுலேருந்தே தெரிஞ்சிடும். அதாவது ஓவர் ஹைப். இதனால வந்து என்ன ஒரு இது நடக்குதுன்னா, எல்லா பேரண்ட்ஸும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பதட்ட பேனிக் ஆயிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு யூடியூப்லையும் ஒவ்வொருத்தவங்க அதிகமான அப்ளிகேஷன் வந்திருக்கு, உங்களுக்கு கட் ஆஃப் கூட போகுது, ஸோ இன்ஜினியரிங்கான டிமாண்ட் கூடுது அப்படி நிறைய வந்து பேரண்ட்ஸையும் ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து எல்லாருமே வந்து பயமுறுத்துறதா இருக்காங்க. பட் அவங்க ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியல. பட் ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்கன்னு தெரியல. எத்தனை லட்சம் இல்ல எத்தனை கோடி அப்ளிகேஷன் வந்தாலும் வேக்கன்சி தமிழ்நாடு இன்ஜினியரிங்ல வந்து வேக்கண்ட் இருக்கதான் செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய சீட்ஸ் வந்து ஃபுல் ஆகாது. சார் நீங்க என்ன சார், உலகமே வந்து கட் ஆஃப் கூடும், உலகமே வந்து அவ்வளோ வந்து உங்களுக்கு நல்ல நல்ல காலேஜ் கிடைக்காது, நல்ல நல்ல குரூப் கிடைக்காத போது நீங்க எப்படி சார் வந்து ஒரு வித்தியாசமா சொல்றீங்கன்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு ஃபுல்லா கிளியரா தெரியும். ரைட், இந்த வருஷம் சர்டிபிகேட் அப்லோடு பண்றது வந்து மேக்சிமம் வந்து ரெண்டரை லட்சம் பேர் வச்சுக்கலாம். புரியுதா? ரெண்டரை லட்சம் பேர் வந்து இந்த தடவை வந்து சர்டிபிகேட் அப்லோட் பண்ணாதவே நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். ரைட், போன வருஷம் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்து இன்ஜினியரிங் சீட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சீட்டு வந்து போன வருஷம் இன்ஜினியரிங்ல வந்து காலேஜஸ்ல இருந்தது. அது என்ன சீட்டு? அறுபத்தஞ்சு பர்சன்ட் கவுன்சிலிங் சீட் மட்டும்தான். ரைட், இன்னொன்று வந்து போன வருஷம் எவ்வளவு சீட் ஃபுல் ஆச்சுன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சீட்டு. போன வருஷமே வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி சில, அதாவது ஐம்பதாயிரம் சீட் வந்து போன வருஷமே வேக்கண்ட் இருந்தது. ரைட், இப்போ எல்லாருமே வந்து அதிகமான அப்ளிகேஷன் வந்துருச்சு, அதிகமா எல்லாருமே வந்துட்டாங்கன்னு சொல்றாங்களே, உங்களுக்கு தைரியமா இருக்கிறதுக்கு நான் என்னென்ன சொல்றேன்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட சினாரியோ என்ன? ஃபர்ஸ்ட் ஏன் அப்ளிகேஷன் கூட வந்துச்சுக்கான ரீசன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன் வந்து அதிகமான சீட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு நான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் அதிகமான அப்ளிகேஷன் வந்ததுக்கு மெயின் காரணம் நீட் எக்ஸாமினேஷன் கொஞ்சம் டஃபா வந்துருச்சு. நீட் எக்ஸாமினேஷன் டஃபா வந்தனால யார் யார் வந்து நீட்டுக்கெல்லாம் போகணும் நினைச்சாங்களோ அவங்க எப்பவுமே ஒரு சிலவங்க வந்து நீட்டுக்கு மட்டும் நினைக்கிறவங்க இன்ஜினியரிங் அப்ளிகேஷன் போட மாட்டாங்க. இந்த தடவை வந்து நீட்டுக்கும் அப்ளை பண்ணவங்க அப்ளிகேஷன்ஸ் மேக்சிமம் எல்லாருமே போட்டாங்க. அது ஒரு ரீசன். ரெண்டாவது, அதே நீட்ல வந்து போன வருஷம் வந்து நீட்டுல வந்து மெடிக்கல் காலேஜ் கிடைக்காம போன வருஷம் ரிப்பீட் பண்ணாங்களே, அந்த ரிப்பீட்டர்ஸும் வந்து இந்த தடவை வந்து நல்ல மார்க் எடுத்து நம்ம வந்து மெடிக்கல் போயிடலாம் நினைச்சவங்க அவங்களுக்கும் கொஸ்டின் டஃபா இருந்தனால சரி நம்ம ரெண்டு வருஷத்துக்கு மேல வந்து நீட் ரிப்பீட் பண்ண வேணாம், இந்த தடவை இன்ஜினியரிங் வந்துருவோம்னு அவங்களும் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் கூடினதுக்கான காரணம். அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து மார்க் நிறைய வந்துருச்சு. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து ஆப்வியஸ்லி மார்க் நிறைய வந்துருச்சு. அந்த மார்க்லயும் பார்த்தோம்னா நல்லா நீங்க வந்து அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. மொத்தம் வந்து இன்ஜினியரிங்க்கு வந்து யார் யார் வரலாம்னா பயோ மேக்ஸ் படிச்சவங்களும் கம்ப்யூட்டர் மேக்ஸ் படிச்சவங்க வரலாம். இதுல கம்ப்யூட்டர் மேக்ஸ் படிச்சவங்களாம் அந்த கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட்ல எல்லாருமே வந்து சென்டம் நைன்டி மேக்சிமம் நம்ம கேட்கறவங்க எல்லாருமே வந்து நைன்டிக்கு மேலதான் எடுத்திருக்காங்க. அவங்களுடைய மார்க் அவங்கள்ட்ட கேட்டோம்னா வந்து சார் நான் வந்து சார் நான் கம்ப்யூட்டர்ல வந்து அதிக மார்க் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் கேட்டா சார் இருக்கிறதுலே என் பையன் வந்து கம்ப்யூட்டர் சப்ஜெக்ட்ல அதிக மார்க் எடுத்திருக்கேன்னு சொல்லி எல்லாருமே என்ன செஞ்சாங்க, கம்ப்யூட்டர் சொல்லி இன்ஜினியரிங் வந்து எல்லாருமே அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி சோசியல் மீடியாவோட அவேர்னஸ், அதாவது வந்து இன்ஜினியரிங் வந்து ட்ரெண்ட் ஆக போகுது ட்ரெண்ட் ஆக போகுது ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு ஒரு பர்டிகுலர் ஏஐன்னு ஒரு இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாருமே வந்து இன்ஜினியரிங்னாவே ஏஐ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்ஜினியரிங்னாவே ஏஐ நினைச்சுக்கிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அப்ளிகேஷன்ஸ் நிறைய பண்ணிருக்காங்க. இது அப்ளிகேஷன் அதிகமா வந்ததுக்கான ரீசன். இப்போ உண்மையான இப்போ ஜஸ்டிபிகேஷன் வந்து ஏன் வந்து நீங்க எல்லாருமே நினைச்ச காலேஜ் நினைச்ச குரூப் கிடைக்கும் ஏன் சொல்றேன்னா, சிபிஎஸ்சிக்கான ரிசல்ட் கொஞ்சம் மார்க் லோவா தான் வந்திருக்கு. மேக்சிமம் வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் வந்து மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க when comparative state government. பொதுவா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து மேக்சிமம் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி சிலபஸ்ல படிக்கிறவங்க they are upper middle. அவங்க வந்து வருமானத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. நார்மலாவே வந்து அவங்க ஸ்கூலோட ஃபீஸே வந்து ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்சம் கட்டினவங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேக்சிமம் சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஎஸ்சி இந்த மாதிரி சிலபஸ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து upper middle and they are ready to payable. ரெண்டு லட்சம் ஃபீஸ் வந்து அவங்க ஸ்கூல்லேயே கட்டினால அவங்க மேக்சிமம் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்கன்னா ரிசல்ட் கம்மியா வந்தவொடனே எல்லாருமே வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு நோக்கி போயிட்டாங்க. அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு முக்காவாசி பேர் போயிட்டாங்க. சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் மேக்சிமம் எங்க போயிட்டாங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டிக்கு போயிட்டாங்க. டீம்டு யூனிவர்சிட்டினா நிறைய இருக்கு. விஐடில இருந்து, அமிர்தால இருந்து, கலசலிங்கம்ல இருந்து, பாரத்ல இருந்து, இந்துஸ்தான்ல இருந்து, பெரியார், நிறைய இருக்கு. எல்லா டீம்டு யூனிவர்சிட்டிக்கு அவங்களுக்கு ப்ரிஃபர்ல வந்து அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா அட்மிஷன் போட்டாங்க. அதே மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி பொறுத்தவரை அவங்க மார்க் கட் ஆஃப்லாம் பாக்குறதுல அவங்க வந்து மேக்சிமம் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக், அதாவது கம்ப்யூட்டர்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டு computer engineering, computer and communication, computer and I O T, computer and engineering என்னென்னமோ வந்து கம்ப்யூட்டர் பேர்லேயே வந்து ஒவ்வொரு டீம்டு யூனிவர்சிட்டி நிறைய சீட்ஸ் பண்ணனால ஆல்மோஸ்ட் சிபிஎஸ்சி அண்ட் ஐசிஎஸ்சி காரவங்க எதுக்கு போயிட்டாங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டி போயிட்டாங்க. அண்ட் முப்பத்தஞ்சு பெர்சன்ட் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல வந்து முப்பத்தஞ்சு பெர்சன்ட் வந்து மேனேஜ்மெண்ட் சீட் போடலாம். ஸோ வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கும் வந்து இந்த அப்ளிகேஷன் போட்டவங்களை வந்து மேக்சிமம் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்கன்னா மேனேஜ்மெண்ட்லயும் போய் அட்மிஷன் போட்டாங்க, பட் ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து என்னென்ன ஃபேக்டர், சிபிஎஸ்சிக்கு டீம்டு யூனிவர்சிட்டி போன ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஃபேக்டர், அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு போனவங்களும் ஒருத்தவங்க, அதே மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போனவங்க அண்ட் அக்ரி, இந்த மாதிரி வந்து லா எல்லா ஃபீல்ட்லையும் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மூவ் ஆகுறாங்க. அட் the same time அவங்களும் வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐநூறு ரூபாய், ஒன்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம எல்லாருமே ப்ரொமோஷன் சொன்னோம், சார் நீங்க வந்து சேஃபருக்கு வந்து இன்ஜினியரிங் அட்மிஷன் பதிஞ்சிருங்க பதிஞ்சிருங்க. லாஸ்ட் ஜூன் ஆறுக்கு முன்னாடிலாம் வந்து நானே என்ன சொன்னேன்னா, சார் எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, நல்லதோ கெட்டதோ நீங்க எல்லாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருங்கன்னு சொன்னனால எல்லாருமே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, இன்ஜினியரிங் அட்மிஷன் பதிஞ்சிருக்காங்க. பட் உண்மையிலே வந்து ரேங்கிங் லிஸ்ட் வரும்போது தான் தெரியும் எவ்வளவு பேர் வந்து ரேங்கிங்ல வர்றாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ரவுண்டா வந்து அவங்க ஸ்பிளிட் பண்ணுவாங்களே, round one, round two, round three. நம்ம போன வருஷம் கட் ஆஃப் வச்சு பேசுவோமே, போன தடவை ரவுண்ட் ஒன் வந்து டூ ஹண்ட்ரட் இருந்து ஒன் செவன்டி நைன் வரை வந்திருந்தது. ரவுண்ட் டூ வந்து ஒன் செவன்டி நைனுக்கு கீழே ஒன் ஃபார்ட்டி டூ வரை இருந்தது. தேர்ட் ரவுண்ட் ஒன் ஃபார்ட்டி டூக்கு கீழே லாஸ்ட் மார்க் வரை செவன்டி செவன் வரை இருந்தது. ஸோ இதுதான் நடந்தது. நீங்க ஒவ்வொரு இந்த தடவை வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் ஒன்ல வந்து ஒரு இருபதாயிரம் பேர் வந்து வர்றாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா அதுல வந்து ஒரு பதினாறாயிரம், ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் பேர் வந்து வரவே மாட்டாங்க. புரியுதா? ஆனா அவங்க ரேங்கிங்ல வரும் ஒரு ஐயாயிரம் பேர் வர வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களா வந்து ஒரு டீம்டு யூனிவர்சிட்டிக்கோ ஜேஇஓ, ஆ சொல்ல மாதிரி J E and N I T, C F T I, triple I T இந்த மாதிரி போறவங்களும் கவுன்சிலிங் பதிஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரவுண்ட் ஒன்ல வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா ஜேஇ, என்ஐடி இந்த மாதிரியான வந்து இப்போ ஜோசா கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. அவங்க ஃப்ளோட் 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 வந்தாலும் அவங்க போயிடுவாங்க. அவங்களாம் வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா இன்ஜினியரிங்ல ரவுண்ட் ஒன்ல அட்டன் பண்ண மாட்டாங்க. ரவுண்ட் டூ தான் மேக்ஸிமம். அந்த ரவுண்ட் டூல வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்கன்னா மேக்ஸிமம் அதில் இருந்த அதிகமான ஒன் செவன்டி நைன்ல இருந்து ஒன் ஃபார்ட்டி டூ தான் மேக்ஸிமம் ஸ்டூடெண்டோட அதிகமான மார்க்கு. அவங்களாம் வந்து பேனிக்ல வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதிகமா வந்து அட்மிஷன் வந்து இன்ஜினியரிங் ஆஸ்பிரன்ட்ஸ் பாத்தீங்கன்னா போன வருஷம் ஒரு ஐம்பத்தோராயிரம் பேர் வந்து ரவுண்ட் டூல தான் இருந்தாங்க. அந்த ரவுண்ட் டூல இருக்கிறவங்கள வந்து இந்த வருஷம் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமா, கிடைக்க கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த பயத்துல வந்து மேனேஜ்மெண்ட் நோக்கி அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கும் போயிட்டாங்க. ஸோ அதனால ரவுண்ட் டூலயும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இருக்காது. ரவுண்ட் த்ரீ ஒன் ஃபார்ட்டி டூக்கு கீழே அது எல்லாமே வந்து டயர் டூ லெவல் காலேஜஸ். இவங்கெல்லாம் யாருன்னா எல்லா காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்ணி அதே நேரத்தில் வந்து ட்ரஸ்ட்ல இருந்து ஃபோன் பண்ணி அந்த ஸ்காலர்ஷிப் முதல் பட்டாதாரி பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் தான் வந்து ரவுண்ட் த்ரீல அதிகமா இருக்கும். ரவுண்ட் த்ரீல வந்து ஏன்னா கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம், ஹாஸ்டல் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லி they are targeting P M S scholarship ஸ்டூடெண்ட்டும் FG student இருந்தாவே எங்க காலேஜ்ல நீங்க எஃப்ஜி இருந்தாவே வந்து நாங்க நீங்க ஒரு ஐயாயிரம் கட்டினா போதும், பத்தாயிரம் பண்ணா போதும்னு டயர் டூ லெவல் காலேஜஸ் அவங்க எல்லாருமே வந்து எதுல வருவாங்கன்னா ரவுண்ட் த்ரீல தான் வருவாங்க. ஸோ அதனால வந்து இந்த தடவை வந்து உங்களுக்கு ஒரு யாருமே பயப்பட அவசியமே கிடையாது சார். அப்புறம் வந்து இந்த தடவை ஒரு ஐம்பதாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்து கூட வந்திருக்கு. என்னது அப்ளிகேஷன்ஸ் கூட வந்திருக்கு, இதுக்கு நீங்க என்ன சார் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க போறீங்கன்னா, அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா போன வருஷம் ஐம்பதாயிரம் சீட்டு வந்து வேக்கண்டா தானே இருந்தது. போன வருஷம் கவுன்சிலிங்லேயே நாற்பத்தொன்பதாயிரம் சில சீட், அதாவது ஐம்பதாயிரம் சீட்டு வேக்கண்டா தானே இருந்தது. போக வந்து இந்த வருஷம் வந்து எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லையும் ஏஐஎம்எல், ஏஐடிஎஸ், ஐடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மேக்ஸிமம் எல்லா கவர்மெண்ட் காலேஜ், கான்ஸ்டிடியூட்டன் காலேஜ் எல்லாத்துலேயும் வந்து என்னது ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல், ஐடி வர்றதுனால ஒரு மூவாயிரம் சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து எக்ஸ்ட்ரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து எங்கே வந்து அதிகமான மக்கள் வந்துக்கான்னு சொன்னீங்களே, அது எல்லாமே போன வருஷம் ஃபில் ஆகாத டயர் டூ காலேஜ், அதாவது ரேங்கிங்ல இரநூறுக்கு கீழே நம்ம வந்து நம்ம டாப் நானூத்தி நாற்பது காலேஜஸ் இருக்கு, எல்லாமே நல்ல காலேஜ் தான். அதுல இரநூறு காலேஜுக்கு கீழே வந்து மேக்ஸிமம் வந்து சீட் ஃபுல் ஆகாம இருந்திருக்கும். அந்த சீட் எல்லாமே எங்க ஃபுல் ஆகும்னா ரவுண்ட் த்ரீல தான் வந்து ஃபுல் ஆகும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து போன வருஷம் நிறைய காலேஜ்ல சீட்லாம் ஃபுல் ஆகல. Even computer science, A I D S, I T, cyber security முத கொண்டு ஃபுல் ஆகல. இசி, ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில்லாம் நிறைய காலேஜஸ் ஃபுல் ஆகல. அந்த எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன்ஸ் வந்தது எல்லாமே இந்த இடத்த தான் போய் ஆக்குப்பை பண்ணும். எது போன வருஷம் சீட் ஃபுல் ஆகாத புரியுதா? ஸோ அதனால நல்ல மார்க் எடுத்துட்டு இந்த காலேஜ் தான் நீங்க வரும்னு நினை- எதிர்பார்க்கிறவங்க யாரும் பயப்படணும் அவசியம் கிடையாது. கூவுபவர்கள் கூவிக்கொண்டே இருக்கட்டும். நம்ம இலக்கை நோக்கி போவோம் மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு நினைச்ச காலேஜ், நினைச்ச குரூப் கிடைக்கும். அதுல வந்து நினைச்ச காலேஜ் கிடைக்கணும்னா, நீங்க அந்த காலேஜ் நினைச்ச காலேஜ் கிடைக்கணும்னா, நீங்க அந்த இடத்துல குரூப்பை கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிப்பேன் அடம் பிடிக்காம கம்ப்யூட்டரோட எல்லா பிரான்ச்சுமே ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல், சைபர் செக்யூரிட்டி இப்படிக்கு வாங்க. இல்லை இசிஇ. பொதுவாக வந்து நீங்க பெரிய ஒரு காலேஜை தான் நீங்க மைண்ட் பண்ணீங்கன்னா அந்த காலேஜில் வந்து முக்கியமான கோர் பிரான்ச்சஸையும் நீங்க சாய்ஸில் வச்சுக்கோங்க. இல்ல சார், நான் வந்து பிரான்ச் தான் எனக்கு ஸ்டப்பான இருக்கேன், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏஐடிஎஸ் தான் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க காலேஜை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. காலேஜ் வேணும்னா நீங்க குரூப்பை காம்ப்ரமைஸ் பண்ணீங்க, உங்களுக்கு நினைச்ச காலேஜ் கிடைக்க போகுது. இல்ல குரூப் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா காலேஜை வந்து கொஞ்சம் ஸ்டெப் டவுன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. ஸோ அதனால கவுன்சிலிங்கை நம்பி இருக்கிறவங்க பயப்படணும் அவசியமே கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.